Chennai Vandalur அடுத்த கொளப்பாக்கத்தில் உள்ள தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் காமராஜ் மற்றும் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் ஒருங்கிணைப்பாளர் குழு உறுப்பினர் டாக்டர் எஸ் ஆம்ஸ்ட்ராங் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். அப்போது மாணவர்களிடம் தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் கோ காமராஜ் பேசும்போது, மாணவர்கள் இன்று மகிழ்ச்சிகரமாக பட்டங்களை பெற்றுள்ளனர். வாழ்க்கையில் இன்று பட்டங்களை பெறுவது மூலம் முதல் படியை அடைந்துள்ளீர்கள். இன்னும் ஏராளமான படிக்கட்டுகளை எட்ட வேண்டியுள்ளது. கடின உழைப்பு, படிப்பு இவை இரண்டும் தான் வாழ்க்கையை உயர்த்தும் என்றார். பட்டமளிப்பு விழாவில் BA ஆங்கிலம், BCom, BSc, PCA உள்ளிட்ட பாடப்பிரிவுகளில் 300 இளங்கலை மாணவ மாணவியர்களும் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பட்டங்களை பெற்றனர். நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.
Know very well, this university has
Our correspondent, Mr. N. Nithya Sundar, have been instrumental in shaping the legacy of this institution. I welcome you, sir. It is my privilege to welcome our secretary all together. I extend my heartfelt thanks to the management, whose guidance and commitment have been pivotal. Sir, for remarkable contributions to the field of education. We are truly grateful for your presence here today. We welcome you, sir.
Abhirami. Afsar. Ready?
In the undergraduate Department of BCA.
Nandini. N.S. Gauri. V. Nalini. S. Janani. A. Jennifer Jayarani. S. Kokila.
K. Mahalakshmi, P. Meenalakshmi, S. Nandini, S.
Pledge. Ever and ever. Be scrupulously honest in the discharge of our duties, in our profession, and shall uphold the dignity and integrity of our profession and advance social order and well-being of our fellow men, to promote unity, integrity and security.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்கள் எல்லாம் பட்டங்களை பெற இருக்கின்றீர்கள். உங்கள் தாய் தந்தையர்கள் எல்லாம் படி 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 என்றுதான் கூறியிருப்பார்கள். அந்த அறிவுரையை கேட்டு நீங்கள் படித்து விட்டு முதல் படியிலே தான் நீங்கள் காலை வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் காலை வைத்திருப்பது முதல் படிதான். வாழ்க்கை என்பது பெரிய படி. அந்த படிக்கு தேவை உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அந்த உழைப்பை நீங்கள் செய்தீர்களானால் இந்த இந்திய திருநாடும் சரி, உங்களை படி படி என்று சொல்லிய பெற்றோர்களும் அவர்களுடைய எண்ணங்களும் ஈடேறும் வகையில் நீங்கள் மகிழ்ச்சியை தெரிவிப்பீர்கள் என்று இந்த நேரத்தில் நான் நம்புகின்றேன். நீங்கள் நல்லாக படிச்சுட்டீங்க, பட்டங்களை வாங்க போறீங்க. பட்டங்களை வாங்கிட்டு அடுத்தது என்ன பண்ண போறோம்? மேற்படிப்பு படிக்க போகிறோமா அல்லது வேலைக்கு செல்வோமா? எந்த தொழில் எந்த பணியாக இருந்தாலும் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் நீங்கள் நடந்து அந்த பணியை செவ்வனே செய்தீர்கள் என்றால் நீங்கள் உயரத்துக்கு வருவது எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. நீங்கள் உயர்ந்து உயர்ந்து வர வேண்டும் என்பதுதான் இந்த கல்லூரியுடைய ஆசை.